மனநிறைவு மகிழ்ச்சியான வாழ்க்கை என்பது அந்த காலமாக இந்த காலமாக? நிரம்ப இந்த தலைப்பை நீங்கள் கேட்டிருந்தா கூட இளைய தலைமுறைகள் பேசுகிறாங்க, ரொம்ப புதிய தகவலை க கண்டிப்பாக கொண்டு வந்து சேர்ப்பாங்க. மேடைகள் அப்படி இருந்தது. அன்னைக்கெல்லாம் வந்து இந்த பேச்சை கேட்பதற்கு அவ்வளோ ஆசையாக இருப்பாங்க. பிற இங்கே அண்ணா அவர்கள் ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் லேட்டாக வந்தாலும் கூட்டம் அப்படியே உட்காந்துருப்பாங்க. அந்த தமிழுக்காக சார் வந்து பதினோரு மணிக்கு வருவார், ஆறு மணிக்குன்னு சொல்லிட்டு வந்து மேடை ஏறி முத வார்த்தை அந்த வருவார், தொடங்குவார். பாதமோ சித்திரை மணியோ பத்தரை உங்களை தழுவி விடுதான் எனக்கு நித்திரை அப்படியோடு கைதிட்டுவாங்க. பக்கத்து என்னையா சொன்னார், இருக்கட்டும் அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கிறோமியா. அந்த சுண்டி இழுக்கிற விஷயந்தான் சார் எல்லாமே சார். திரைப்படங்களில் பாடல் எப்படி இருந்துச்சு, வசனம் எப்படி இருந்துச்சு, இன்றைக்கெல்லாம் இந்த காலத்தில் இருக்கா சார்? கேட்க முடியுதா சார்? அந்த கிளைமேக்ஸ் பாருங்கள், ஆயிரத்தில் ஒரு படத்தில் வர்ற அந்த கிளைமேக்ஸ் பாருங்கள். கதாநாயகனுக்கும் வில்லனுக்கும் எம்ஜிஆருக்கும் நம்பியாருக்கும் <laughs> மணிமாறா மதம் கொண்ட யானை என்ன செய்யும் தெரியுமா? அது சினங்கொண்ட சிங்கத்தை தோற்று அது ஒன்று தெரியுமா? மணிமாறா என்னைய மிருகமாக்காத, இதுமே தான் நீங்கள் மிருகமாக போறீங்களா? நான் உன் தலைவன், ஆ உன் நதத்தை அப்படி இல்லையே, இந்த மாதிரியே போ. பார்த்தீங்களா பார்த்தீங்களா பரிதாபமாக ரெண்டு ஜீவன். அவங்க எனக்கு கைதட்டணும், அவங்களுக்கு இறக்கப்படுத்தட்டு. அவங்க என்னன்னா கைதட்டாட்டி எட்டாம் தேதி நிகழ்ச்சி கேன்சல் பண்ணிடுவேன். ஒவ்வொரு ஆளுக்கும் நெருக்கடி சார். மித்தபடி இந்த ஜோக்கை பூசாவை கேட்குறாங்க, நாற்பத்தி மூணாவது தடவை கேட்டிருப்பாங்க. இருந்தாலும் தட்டிக்கிட்டே எத்தனை இடம் நம்ம தலையெழுத்து என்ன செய்ய, வேறு வழி இல்லை சார், என்ன செய்ய சொல்கிறீங்க? அதனால் மகிழ்ச்சியான வாழ்க்கையும் மனநிறைவான வாழ்க்கையும் இருந்தது அந்த காலத்தில் இந்த காலத்தில் சார். அன்னைக்கு ஏழைகள் அதிகமாக இருந்தாங்க, வசதி இல்லாதவங்க ஏழைகள் அதிகமாக இருந்தாங்க. ஒருத்தன் கூட கடனாளி இல்லை சார். இன்னைக்கு எல்லாரும் பணக்காரர், எல்லாரும் கார் வச்சுருக்கோம், அத்தனை பேருமே கடனாளியாக இருக்கும். சர்ருன்னு பிஎம்டபிள்யூ கார் வந்து நிற்கும், சொந்தக்காரா இஎம்ஐ கட்டணும், எண்பத்தாயிரம் கட்டும் போது மெசேஜ் வரும். அதனால தான் கடனில் வாங்கின காருனால தான் அது பேரே வரும், கடங்காரான்ற பேர் எப்படி வந்துச்சு? கார் ஊரா நீங்கள் கடனில் வாங்குறதுனால தான். இது கொஞ்சம் சுமாரத்தை ரசிக்கிறாங்க, ஏன்னா ஏற்கனவே இது யூடியூப்பில் பார்த்துருப்பாங்க போல். அதனால் நம்ம கொஞ்சம் அப்படித்தான் தவிர்த்து போய் பார்க்குறேன். இருந்தாலும் எங்கள் எங்களுடைய பாணி என்னென்னா, நாங்கள் திரும்பும்போது சார் சிரிப்பார், என் மனசு சங்கடப்படக்கூடாதுன்னு இருக்காது. நான் உங்களை பார்ப்பேன், நீங்கள் என் மனசு சங்கடப்படக்கூடாது, நீங்கள் சிரிச்சிட்டிங்கன்னா எனக்கு நிம்மதியாக நைட்டு தூக்கம் வரும். நல்ல சபை சார். நான் ஏற்கனவே சொன்னதான், எல்லாருமே அன்பானவர்கள். யாரெல்லாம் சிரிக்காமல் இருக்காங்களோ அவங்ககிட்ட நோய் இருக்குன்னு அர்த்தம்.
சிரிக்கிறவங்களே முறைச்சி முறைச்சி பார்க்குறாங்கன்னா நோய் முத்தின்றார் சார். நேர்மறை எண்ணங்களோடு வாழுங்கள் சொல்லி இதே நிபுணர் எம்ஜிஆர் சிவாஜி மோல்கொண்டு பெரியவரை ஜாம்பவான்கள் பார்த்தவர் என்ன சொல்கிறாரு? நேர்மறை எண்ணங்களோடும் எப்பொழுதும் உங்களுடைய மனதை மகிழ்ச்சியாக வைத்து கொண்டால் உங்களுக்கு தொண்ணூத்தைந்து ஆண்டு காலம்ன்றார் இல்லையா? டாக்டர் சார் நிறையா சொல்லியிருக்காங்க நேர்மறை எண்ணத்தோடு. ஆனால் நம்ம ஊரில் அப்படி பார்க்க முடியாது. அந்த காலத்தில் அப்படி இருக்கும். அப்போத்தான் பேஸ்மட்டம் போட்டிருப்பேன். அந்த பக்கம் டியூ ஹாஸ்பிட்டலில் போயிட்டு பேஸ்மட்டம் வரைக்கும் வந்துட்டியா நீ, எவ்வளோ செலவாச்சு? அவன் இருபது லட்ச ரூபாய்க்கு வீடு கட்டியிருப்பான், இவன் இருபத்தி மூணு லட்ச ரூபாய்க்கு செய்வனை வச்சுருப்பேன் அந்த வீட்டு. அப்படி ஆளுகள் வாழ்கிறோம் சார். இது வந்து அந்த காலத்தில் நிறையா இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி நாங்கள் இயங்கிக்கிட்டு இருக்கோம், ஓடிக்கிட்டு இருக்கோம், வேகமாக இருக்கும், துரிதமாக இருக்கோம் சார் அப்படின்னு சொல்லி இந்த காலத்துக்கு நன்றி. அந்த காலம் இந்த காலம்னு பேசுகிறேன், அவங்க பேரவே சொல்ல மாட்டேங்கிறானே நீங்கள் நினைக்கிறீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தானே சொல்ல முடியும். அந்த காலம்தான் மனநிறைவான வாழ்க்கை என்று பேசுறதுக்கு அவருடைய அன்பை பெற்றவர். இன்றைக்கி எனக்கு ரொம்ப சந்தோஷம். சரியான இடத்துல சரியான விருது அவர் கொடுத்துருக்கீங்க சார். நமக்கு பிடித்தவர்களா நம்மோடு இருக்க வேண்டும் என்று நினைப்பதை விட, நமக்கு பிடித்தவர்களா நம்மோடு இருக்க வேண்டும் என்று நினைப்பதை விட நலமோடு இருக்க வேண்டும் என்று நினைப்பது ரொம்ப ரொம்ப குறைவு. ஆனால் இன்றைய தினம் அவர் சார்ந்து நான் ரொம்ப என் என் மூலம் அவர் பயனடையில் அவர் ஆனால் வந்து என்னை இந்த இடத்துக்கு வர வைக்க நினைக்கிறார் பார்த்தீங்களா. அதே போல் பேச்சாளர்கள் தான் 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 பேசணும், தான் தான் நிரம்ப புகழடைய நினைக்கிறப்ப நம்மளை சார்ந்த உள்ளவங்களையும் தூக்கி கொண்டு வர்றது கஷ்டமான விஷயம். அந்த பணியை செஞ்சு இன்னைக்கு அந்த பொறுப்புக்கும் அந்த புகழுக்கும் அந்த பாராட்டுக்கும் உரித்தானவர் நல்லாசிரியர். TAMIL அவ்வளோ அழகாக பேசுவார் மேடையில். சிலர்லாம் பேசுனா பையந்து அவ்வளவு ஸ்லோவாக இருக்கும். இங்கே வந்து அமர்ந்து இருக்கிற அப் ஆனால் அந்த இது இல்லாமல் தொய்வு இல்லாமல் சபையை வாரியார் அவர்கள் தான் மேடையில் நாலு மணி நேரம் நம்முடைய ஆன்மீக சொற்பொழிவு செய்வார். சொற்பொழிவு செய்யும்போது ரேஸ் அப்படி நெளிஞ்சாங்கன்னா உடனே ஒரு நகைச்சுவை செய்வார். அந்த அந்த கலகலப்பை சரி பண்ணுறது. அந்த மாதிரி இன்றைக்கெல்லாம் மேடைகள் குறைஞ்சி போச்சு. பார்த்தீங்க, பேசிக்கிட்டு இருக்கும்போது யாராவது வந்து கேட்பாங்க, பரிசு கேள்வி வைப்பார், பரிசு கொடுப்பார், சந்தேகமெல்லாம் கேட்பாங்க. பேசிக்கிட்டு இருக்கும்போது வாரியார் பக்கத்தில் ஒரு பையன், ஐயா நான் ஒரு மளிகை கடை வச்சுருக்கேன், கடையில் என்ன படம் மாட்டலாம், பெருமாள் படம் மாட்டலாமா, விநாயகர் படம் மாட்டலாமா? அதுக்கு வாரியார், நீ என்ன படத்தை வேணாலும் மாட்டிக்க, ஆனால் கலப்படம் பண்ணி மாட்டிக்கிறாத, போயிட்டு வா அப்படின்றார். அவன் கடையை சாயந்தரம் இடித்து போட்டு ஓடி போயிட்டான். தட்டி சாமி என்ன இப்படிலாம் சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்களா. இப்படிலாம் இருந்த மேடை சார். அதை இன்னைக்கும் ஒரு சிலர் நாகரிகமாக கொண்டு வர்றதில் அவர் அவருடைய வாரிசாகிய நம்முடைய நல்லாசிரியர் பெருந்துறை சேர்ந்த கோப்பா ரவிக்குமார் அவர்களுக்கு நீங்கள் ஒரு பெரிய பாராட்டு.
பேச்சு என்பது கடலளவு தண்ணி அப்படி கை கிளாஸில் கொண்டு வர்ற மாதிரி சுருக்கி பேசுகிறார். அதே போல் வழக்கறிஞர் நம்முடைய இப்போ சார் சிறப்பு இருந்தால் வந்துட்டு போயிருந்தாங்களே, அவங்களுடைய கல்லூரியில் படித்தவர். இந்த இளம் வயதிலே வழக்கறிஞராக இருந்து கொண்டு நிரம்ப மேடைகளுக்கு தமிழை ரொம்ப நேசித்து பேச்சையும் அளவுக்கு அதிகமாக தீவிரமாக காதலிக்கக்கூடியவர். பேச்சை இன்னும் புதுசாக பேசணும், இந்த மேடைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி இப்போல்லாம் ஐயா சாலம் பாப்பியா அவர்கள் பட்டிமன்றத்தெல்லாம் பேசி ரொம்ப செறிவாக நெறிவான விஷயங்கள்லாம் சொல்லி வரக்கூடிய, அது மட்டும் இல்லாமல் அவரும் ஒரு இளம் வழக்கறிஞர். வழக்கறிஞர்னா அப்படி இருக்கணும். சிலர் போயிடுவாங்க தெரியுமா வழக்கறிஞர்கிட்ட, என்னங்க எப்போ கொடுத்த கேஸு நாங்கள் எப்போ கொடுத்தோம் அப்படின்னு வக்கீல்கிட்ட போய் சொன்னேன். பெண்ணே அவசரம், ஏங்க எங்கள் அப்பா உங்கள் அப்பாட்ட கொடுத்த கேஸுங்க, உட்காருங்க உட்காருங்க, ஏன் சவுண்டாக பேசுறீங்க, உட்காருங்க, பயப்படாங்க, என் மைன் வக்கீலுக்கு தான் படிக்கிறான் அப்படின்ட்டா அவர் எப்படி சார் இருப்பார்? அப்படிலாம் வந்துடுவாங்க சார். அதே போல் சில நேரம் கிளைண்ட்டு வருவாங்க பார்த்தியா, வந்துடுவங்கிட்ட ஒரு அட்வைஸ் பண்ணார். அப்பா கோர்ட்டில் ஜட்ஜு கேட்பார், எத்தனை மணிக்கு அந்த திருட்டு நடந்துச்சுன்னுவார். கரெக்டாக மூணு மணின்னு சொல்லார். எத்தனை பேர் இருந்தாங்க? சரியாக ஒரு நாலு பேர். எல்லாமே தோராயமாக பேசு. எத்தனை மணிக்கு? சுமாராக ஒரு மூணு மூன்றரையில் நடந்தோம். எத்தனை பேர் இருந்தாங்க? ஒரு சுமாராக ஒரு அஞ்சு ஒரு ஏழு பேர். இப்படி தான் சொல்லணும். அவர் கொஸ்டின் சிலபஸை மாற்றி விட்டார் கோர்ட்டு ஜட்ஜு. தம்பி உங்கள் பேர் என்ன? சுமாராக என் பேர் முருகேசன் அப்படின்றிருக்கான். முடிஞ்சு வச்சா சம்பவம். இப்படி எல்லாம் இருக்கிற மத்தியில் அதை மாற்றி இளைய தலைமுறைகள்லாம் இந்த மாதிரி இந்த பட்டிமன்றத்து ஒரு அழகே வேணா, பேராசிரியர்கள் அறிஞர் பெருமக்களாக இல்லாமல் எல்லா துறையை சார்ந்தவங்க இருக்கும்போது தான் புதிய புதிய தகவல் கிடைக்கும். அந்த வகையில் விருத்தாச்சலத்திலிருந்து வருகை புரிந்துள்ள அருமை தம்பி, பிரமாதமாக பேசக்கூடியவர், நல்ல அன்புக்கு சொந்தக்காரர் அருண் அருண் அவர்களுக்கு உற்சாகமான கரகோஷம். இவங்களாம் அந்த காலமேன்னு பேசினா அப்படி கிடையாது சார். இந்த காலத்தில் எவ்வளவு, அந்த காலத்தில் என்ன சொல்லுவோம், கிண்டல் பண்ணுவோம், நாங்கள் மாட்டு வண்டியில் போய்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு ஒரு நம்மட்டி சிரிப்பு. சார் நீங்கள் அப்படி சிரி செய்யாதீங்க, சிரிக்காதீங்க. மாட்டு வண்டியில் சென்று குடும்பத்துடன் பலி என்று ஏதாவது ஒரு செய்தித்தாளை நீங்கள் என்னைக்காவது பார்த்துருக்கீங்களா? கிடையவே கிடையாது சார். இன்றைக்கி வாகனத்தில் பாருங்களா, ஒரே காரில் சென்ற குடும்பத்துடன் பலி. நல்லா இது வரைக்கும் மதுரையிலேருந்து சென்னை காரிலே போனதில்லை. இந்த மாதிரி நைஸ் நியூஸ்லாம் படிக்க படிக்க என்ன காரணம்னா, சென்னையிலேருந்து வர்றப்ப என் டிரைவர் ஓட்டி வந்துக்கிட்டு இருக்காரு. கொஞ்சம் தொலை வந்தோடனே அவன் என்னை கூப்பிட்டு சொல்கிறேன், அண்ணே விழுப்புரம் வந்தால் கொஞ்சம் எழுப்பி விடுங்கண்ணே அப்படின்டா. கொஞ்சம் ஓரங்கட்டு தம்பி இந்த டோல்கட்டில்னு சொல்லி வாழைப்பழ வண்டியில் ஏறி வந்தேன் மதுரைக்கு. அதனால தான் பயப்பட வேண்டியது. அதனால் ரொம்ப அழகாக இந்த காலத்தில் விரைவாக இருக்கும், வேகமாக இருக்கும். நீங்கள் அஞ்சு பாடத்தில் எடுத்த சப்ஜெக்டில் எடுத்த மார்க்கை நாங்கள் ஒரே பாடத்தில் எடுக்கிறோம். எங்கள் அறிவாற்றல் வேகமாக பார்த்தீங்களா? எல்லாத்துக்கும் நாங்களாம் ஒரு பட்டிமன்றம் ஊருக்கு போகும்போது எட்டு மணிக்கு மேலே கிராமத்தில் தூங்கிடுவாங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அப்படி மேப் போட்டால் ஒரு பிள்ளை அனாதையாக பேசிக்கிட்டே வருது.
Two hundred metres left, three hundred metres right, left right right வந்துக்கிட்டே இருக்கும். திடீர்னு பார்த்தா சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. நடிச்சாமல் பன்னெண்டரை மணி சுடுகாட்டில் உட்காந்துருக்கான். யார் வந்து என்ன இறந்தவனால வந்து சொல்ல முடியும்? அவங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்க முடியுமா? இப்படின்னு இவங்க சொல்ல, இப்படி மாறி மாறி ஒரு அழகான விவாதம். தமிழோடு விளையாடுகிற செல்ல விளையாட்டு. ஆக இந்த காலத்தில் தாங்க நாங்கள் புதுமையாக யோசிக்கிறோம். பாருங்கள், சுனிதா வில்லியம்ஸ் அவர்கள் இருநூத்தி எண்பத்தாறு நாள் விண்வெளிக்கு போயிட்டு பார்த்தீங்களா? முடியுமா? ஒரு பெண், எனக்கு சந்தோஷம்தான். இருநூத்தி எண்பத்தாறு நாள் சுனிதா வில்லியம்ஸ் அவர்கள் விண்வெளியிலிருந்து வந்தோடனே எல்லா நியூஸ்லையும் போடுறீங்க, செய்தித்தாளில் போடுறீங்க, ஊடகத்தில் வருது, ஃபேஸ்புக்கில் வருது, இன்ஸ்டாகிராம் வருது. ஒரே ஒரு சின்ன வேண்டுகோள், கூட மூணு பேர் வவ்வா குஞ்சு மாதிரி மூணு ஆம்பளை பையன் போனானே, ஏதாவது ஒரு நியூஸ் பேப்பரில் போட்டிங்களா சார்? ஏன் அவங்க என்ன பாவம், அவர் பேர் வில் மோர், அவருக்கு பாலை ஊற்றி படுக்க வச்சுட்டீங்க. அதனால தான் நாங்கள் சொல்கிறது, இந்த காலத்திலையும் நாங்கள் வேகமாக இருக்கோம் அப்படின்னு சொல்லி. கலெக்டர் பாருங்கள், கேரளாவில் ஒரு இளம் பெண், அவங்களுக்கு வலது கை கிடையாது, அதோடையும் மறு மாவட்ட ஆட்சியராகி சிறப்பாக பணி செய்கிறாங்க. வேகமாக இருக்கும் என்று சொல்வதற்கு அவங்க ஒரு கல்லூரி பேராசிரியர், மயிலாடுதுறை மயிலாடுதுறையிலேருந்து வந்திருக்காங்க. சிறப்பாக தமிழ் தமிழை மேடையில் அவளை அம்மா அதுக்கு மேலே பெண்டாயிராங்க. ஏன்னா அவரை ரொம்ப குனிஞ்சிட்டு எந்திரிக்க முடியாமல் கிடந்து அப்புறம் திடீர்னு ஏழு நர்ஸு ஓடியாந்து அப்புறம் நிமித்து விட்டோம். என்ன செய்ய, ஆர்வக்கோளாறு தான். ஒரு மனுஷனுக்கு பார்வக்கோளாறை சரி பண்ணிடலாம், ஆர்வக்கோளாறை சரி பண்ணுற ரொம்ப அதுக்கு அஞ்சாறு மருத்துவர் கொண்ட குழு தேடிக்கிட்டு இருக்கோம். அவளை அழகாக தமிழை உச்சரிப்பாங்க. ரொம்ப கல்வி. இப்போ சார் வந்து இவ்வளோ வாசிக்கலன்னா அந்த புத்தகத்தை எழுத முடியுமா? கேட்டாங்க ஒரு எழுத்தாளர், எத்தனை புத்தகம் விற்றுருக்கு கேட்காம எவ்வளோ விற்றுருக்கு? நாலு பம்ப்செட் கிணறு விற்றுருக்கேன். அப்படி ஆயிடுச்சு நீங்கள் எழுத்தாளர். அதனால தான் நான் வேண்டி வேண்டி கேட்டுக்கிறது, அவங்கள ஊக்கப்படுது. நிறையா விஷயம் வரட்டும். நாங்கள்லாம் படித்தனால தான் சார் இன்றைக்கி ஒரு நாலு மணி நேரம் கூட பேனா பேப்பர் இல்லாமல் பேசுகிற விஷயம் எனக்கு கிடச்சிச்சின்னா, நான் இளவயதில் கொஞ்சம் தேடி தேடி ஆசையாக படித்தது, அதனால தான் இன்றைக்கி. அது மாதிரி இளைய தலைமுறை நிறையா வாசிக்க வைங்க, வாசிக்க வைங்க. இப்போ அவங்க குழந்தைகளே மேடைக்கு வந்தாங்க. ஒரு பெற்றோர் வழிகாட்டுவராக இல்லாமல் வாழ்ந்து காட்டுவராக இருந்தாலே போதும் சார். டேய் இப்படி செய்ய, அப்படி இருக்கணும், வீடை நீட்டாக வச்சுக்க அப்படின்னு சொல்லாமல் நம்ம செஞ்சுக்கிட்டாலே பார்த்துக்கிறா சார். எனக்கெல்லாம் கருப்புசாமின்ற ஒரு வாத்தியார், நான் கிராமத்து பள்ளிக்கூடத்தில் படித்தேன். முக்கால் மணி நேரம் பேசுவார், ஸ்மோக் பண்ணக்கூடாது, கேன்சர் வரும், ஆஹா ஓஹோ. முக்கால் மணி நேரம் படத்தை பாடம் நடத்தி முடிச்சுட்டு, முத்து சாருக்கு ஒரு சிகரெட் பாக்கெட் வாங்கிட்டு வா அப்படின்வார். அப்படி இல்லை, வழிகாட்டுவராமல் வாழ்ந்து காட்ட குழந்தைகளை கூப்பிட்டு செஞ்சார் பார்த்தீங்களா? அது மாதிரி தான் இதை நாங்கள் இன்றைக்கி செய்கிறோம் அப்படின்றது. அவங்க வேலூர் வேலூரில் நிறையா தொலைக்காட்சியில் குழந்தைகளுக்காகவே ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறாங்க. தமிழ் பேச்சு மாதிரி குழந்தைகளுக்கு தமிழ் கற்றுத்தர அருமையான நிகழ்ச்சி நடத்துகிறாங்க. அவங்களும் மேடையில் பெரிய பெரிய ஜாம்பானுங்களுடைய பட்டிமன்றத்தெல்லாம் பேசி அனுபவத்தை திரட்டி நல்ல சிந்தனைகள், நல்ல நகைச்சுவையெல்லாம் காமெடி ஜங்ஷன் போன்ற நிகழ்ச்சியெல்லாம் பங்கெடுத்தவங்க நித்திய பிரியா அவர்களுக்கு ஒரு பெரிய கரகோஷம் கொடுத்து அவர் வாழ்த்து.
எப்படியே பேசுகிறேன். எனக்கிட்ட வந்து ஒரு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்தி முந்நூறு காமெடி வச்சுருக்கேன். எல்லாத்தையும் சொன்னோம்னா நீங்கள் நாக்கு தெளிக்கையில் விழுந்துருவீங்க. அதனால் அவங்களையும் பேச விட்டு இடையிடையில் நாங்கள் நிரம்ப விஷயங்களை பேசுவோம். இன்றைக்கி நீங்கள் எங்களுக்காக ஒதுக்குற நேரம் பொழுதுபோக்குவதற்காக இல்லாமல் அது பொழுது ஆக்குவதற்காக அமையும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. அதனால் நல்ல இந்த இளம் பேச்சாளர்கள் நீங்கள் ஊக்கப்படுத்துங்கள். நிரம்ப இந்த சேலத்தில் நிரம்ப பேச்சாளர்களை வரவழைத்து அவங்கள பாராட்டி உற்சாகப்படுத்திக்கிட்டே இருக்கு. அதுவும் பட்டிமன்றம் அதிகமாக நடக்கிறது எங்கே அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டிலே சேலத்தில் என்பது எனக்கு அடிக்கடி நான் பார்ப்பேன். ஐயா அவர்களே முப்பது நாளில் ஒரு இருபத்தஞ்சி பட்டிமன்றங்கள் போடுவாங்க. அப்படின்னா பரவாயில்ல. மித்த ஊர்லாம் திருவிழங்க திரு திருவிழாவில் நடனங்களோடு முடிஞ்சு போகிறப்ப இந்த மாதிரி விஷயங்கள் வேணும் சார். அதனால தான் ரொம்ப நேரம் பார்த்துக்கிட்டு இருந்தால் கண்ணு வலிக்குன்னு சொல்லுவோம், ரொம்ப நேரம் பேசுனா வாய் வலிக்குன்னு சொல்லுவோம், ரொம்ப நேரம் கேட்டுக்கிட்டே இருந்தேன் காது வலிக்குன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. எந்த நேரம் நல்ல செய்தி காதுக்கு வரும்ன்றனால தான் இறைவன் காதை திறந்த வழியிலே வச்சது. வருஷத்தில் ஒரு முறை ஏதாவது சோக விஷயங்கள் நடக்கும்போது கண்ணு நனையும் அழுகிற போது. வருஷத்தில் ஒரு முறை குளிர்காலத்தில் ஏதாவது சலவசம் பிடிக்கிறப்போ மூக்கு நனையும், பார்த்தீங்களா? காது எப்பயாவது பிரச்சனை ஆகும்போது காது நனையும். ஆனால் இருபத்தாறு நேரம் நனைஞ்சிக்கிட்டே ஒரு ஒரு இருக்க ஒரு உறுப்பு மனித உடம்புல இருக்குன்னா அது நாக்கு தான். அதற்கு காரணம் உன் வாயிலிருந்து வர்ற வார்த்தை குளிர்ந்த வார்த்தையாகவும் மற்றவனை ஈரப்படுத்துகிற ஈரமான வார்த்தையாக இருக்குன்ற காத்தான் நாக்கு ஈரத்திலே படைச்சது. இந்த நாவிற்கினிய இவங்களுடைய நாக்கின் சுவை விட சோக்கின் சுவையும் உங்களுக்கு அதிகமாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். முதலாவது.